மணக்க மணக்க சாம்பார் வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப இந்த மதுரை மாங்காய் வெண்டைக்காய் சாம்பாரை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இதோட ருசியே தனி ருசின்னு தான் சொல்லணும். இந்த சாம்பார் நீங்க வச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு வராதவங்க கூட வீட்டுக்கு விருந்தாடியா உடனே வந்துருவாங்க. அம்புட்டு ருசியோ ருசின்னு தாங்க சொல்லணும். இந்த டேஸ்டான சாம்பாரை எப்படி நச்சுன்னு ஒரு நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இந்த சாம்பார் ருசியாக இருக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்குவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய்கள் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக எடுத்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிருங்க. வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மண் கடாயிலே வதக்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யும் போது சாம்பார் எப்பவும் வைக்கிறதோட அதோட ருசி வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு டிப்ஸ் நான் வந்து சொல்கிறேன், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மண் கடாயில் குட்டி குட்டி பீசஸாக வந்து வெண்டைக்காய்களை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா மணக்க மணக்க வெண்டைக்காய் வதக்கணும். எந்த அளவு வதக்குறோமோ அந்த அளவு சுவையாக இருக்கும். ஸோ இந்த சாம்பார் வந்து நல்ல மணக்க மணக்க இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு சிகப்பு கலர் பருப்பு இருக்கும். இந்த துவரம் பருப்பு வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். இந்த சிகப்பு கலர் பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்த் பெனிஃபிட் அதிகம் உள்ள பருப்பு. இதில் புரதச்சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு நல்லது, இதயத்தை வலுப்படுத்துதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பருப்பு எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. நான் இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு போட்டு வறுத்துறேன். இந்த மாதிரி ரெண்டாவது டிப்ஸ் வறுத்து செய்யறது மூலியமாக தான் சாம்பார் வந்து எப்பவும் வைக்கிறதோட ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஸோ இதை மாதிரி வந்து வறுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போறோம். இது இந்த பருப்புல நம்ம சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கரெக்ட் கரெக்டாக ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்கறது மட்டும் இல்லாமல் இது வந்து நமக்கு வந்து துவரம் பருப்பு வாயு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்றதுனால நான் இதில் வந்து கொத்தமல்லி தலைகள் அதோட வந்து பூண்டு வந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து வாயு தன்மையை எடுத்துரும். லைட்டாக மஞ்சத்தூள் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். மூணு விசில் வந்து குக்கரில் வந்து நல்லா வந்து வேக வச்சிருங்க. பருப்பு வந்து நல்லா குழைய வெந்துடணும். பருப்பு வந்து முழுசாக இருக்கக்கூடாது. கரெக்டாக மூணு விசில் மட்டும் வைங்க. இப்போ வெண்டைக்காய் வதங்குதான்னு பாருங்க. இப்போ அந்த மாதிரி நூல் மாதிரி வராததுக்குரிய சூப்பரான டிப்ஸ் தான் நான் வந்து மூணாவது டிப்ஸ் சொல்ல போகிறேன். இதில் லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் கூட அந்த நூல் மாதிரி வராது. அதே டைம் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிரும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து வந்து ஃபைனலாக இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த சூப்பரான பொருள் என்னென்னா முருங்கைக்காயும் மாங்காயும் தான். இந்த முருங்கைக்காய் மாங்காயை லைட்டாக ஒரு கொதியில் வேக வச்சுருங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற போட்டுடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். மாங்காய் போடுறதுனால புளி தேவையே கிடையாது. சின்னமாக கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா மூணு விசில குழைய வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நல்லா வந்து கரண்டிலே வந்து நீங்கள் மசிச்சு விட்டுறலாம். சில பேர் வந்து மத்த வச்சு கூட கடைவாங்க. ஸோ அப்படி கூட நீங்கள் கடைஞ்சிடலாம். ஸோ இப்போ நல்லா வதக்கின வெண்டைக்காய்களை நம்ம இந்த துவரம் பருப்போட அப்படியே நம்ம வந்து இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மாங்காயும் முருங்கைக்காயும் இதோட சேர்த்தலாம். ஸோ இது மூணுமே வந்து ஒரு பக்காவான சாம்பாருக்கு காம்பினேஷன் சொல்லணும். இந்த மதுரை சாம்பாருக்கு இந்த சாம்பார் பொடி தாங்க சேர்த்துருக்கேன். நான் ஆச்சி சாம்பார் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதுவே வந்து நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வந்தோன்னா நம்ம புளி கரைசலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே போனாலும் தமிழ் வீட்டு சாப்பாடுனாவே சாம்பார் தான். சாம்பார் இல்லாத சாப்பாடே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்படி நீங்கள் சாம்பாரை வச்சு கொடுத்தீங்கன்னா போதுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே அசந்துருவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களை பாராட்டியே கண்டிப்பாக தீருவாங்க. இன்னும் இந்த சாம்பாரை அதிகமாக சுவை கூட்டுறதுக்காக ஃபைனலாக தாளிப்பு சேர்க்குறோம். இதில் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடுகுளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த நாலாவது டிப்ஸ், இந்த தாளிக்கிற டிப்ஸ் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு தாளிப்பை சேர்த்து நீங்கள் சே சேர்க்கும் போது தான் சாம்பார் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு தக்காளி பழம் லைட்டாக சேர்த்து கொத்தமல்லி தழைகள் போட்டு நல்லா வதக்கிருங்க. என்னங்க, நீங்கள் தாளிப்பு சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வாசல்லே வாசனை சாம்பார் அப்படியே கம கமன்னு இருக்கும். மதுரை மாங்காய் வெண்டைக்காய் சாம்பார் அப்படி ஒரு ருசியாக இருக்கும். முருங்கைக்காயும் போட்டிருக்கிறதுனால செம்ம செம்ம ருசிங்க. ஸோ நீங்கள் எப்பவும் வழக்கமாக சாம்பார் வச்சுருப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த நாலு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி நச்சுன்னு இப்படி மணக்க மணக்க மதுரை சாம்பார் வச்சு பாருங்க. அசைவ சாப்பாட்டு பிரியர்கள் கூட இந்த சாம்பாருக்கு அடிக்டாவே ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு அம்புட்டு ருசின்னு தான் சொல்லணும். ஸோ நான் வச்ச சாம்பார் சுடு சாதத்தில், அதுவும் மண் பானையில வச்சு சர்வ் பண்ணேன். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு பசங்க ஓடி ஓடி வந்து அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. எந்த வித சைடிஷே வேணான்ட்டாங்க. அந்த அளவுக்கு அம்புட்டு ருசியா இருந்துச்சு. ஸோ மாங்காயும் வெண்டைக்காயும் சேர்த்து அதோட இல்லாமல் முருங்கைக்காயும் போட்டு இப்படி ஒரு சாம்பாரை நீங்க வச்சு பார்த்துட்டு இதோட ருசி எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறந்துடாம பதிவிடுங்க.
அப்புறம்.
என்னங்க, எப்படி சாம்பார் வச்சாலும் நல்லாவே இருக்க மாட்டேதுன்னு சொல்லி எப்படிடா சாம்பார் வைக்கிறதுன்னு யோசிச்சு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மண்மணக்கக்கூடிய மதுரை மாங்காய் சாம்பாரை உடனே நீங்க சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க. Thank you, thanks for வாட்சிங்.